அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. நான் ரம்யா. ப்ராபபிலிட்டி பேஸ் பண்ணி சம்ஸு பார்த்துட்டு வரோம். ஸோ இது இந்த வீடியோவில் வந்து கலர் பால்ஸ் பேஸ் பண்ண கொஷின்ஸ் பார்த்துடலாம். ஸோ கலர் பால்ஸ் பேஸ் பண்ணி தான் அதிகமாக கொஷின் வந்து கேட்குறாங்க எக்ஸாமில். ஸோ இதில் வந்து நான் டூ பால்ஸ் எடுக்கிற மாதிரியும் கொடுத்துருக்கேன், த்ரீ பால்ஸ் எப்படி எடுக்கிறதுன்னு கொடுத்துருக்கேன். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டீங்க கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபோர் பால்ஸ் மாதிரி அதிகமாக கேட்க மாட்டாங்க, அதனால் இதை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம டைஸ் பேஸ் பண்ணியும் கார்ட்ஸ் பேஸ் பண்ணியும் நம்ம சம் பார்த்துருந்தோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் எதுவுமே ஃபார்முலா யூஸ் பண்ணல, நம்ம எப்படி ப்ராக்டிக்கலாக போடுறதுன்னு தான் சொல்லி கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு நோட் மாதிரி சொல்கிறேன், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஸோ அதாவது காம்பினேஷன் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க, சி சின்ன ஸ்டாண்டர்டில் படிச்சிருப்போம். ப்ராபபிலிட்டி அது மாதிரி தான் போடுவோம். இப்போ வந்து செவன் சி டூ அப்படின்ட்டு இருக்குன்னா வச்சுக்கோங்களேன். இதை எப்படி எழுதணுமோ, செவனை வந்து ரெண்டு முறை வந்து குறைப்போம், செவன் இன்ட்டு சிக்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இந்த டூவை வந்து நம்ம இது ஃபேக்டோரியல் மெத்தடில் எழுதுவோம் இல்லையா, ஒன் இன்ட்டு டூ. ஸோ இந்த மாதிரி எழுதுவோம். இது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், நம்ம சம் ஈஸியாக போட்டுடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஒரு பையில் ஆறு சிவப்பு பந்துகள் மற்றும் நான்கு மஞ்சள் பந்துகள் உள்ளன. நான்கு பந்துகள் சீரற்ற முறையில் எடுக்கப்படுகின்றன. மூணு சிவப்பு மற்றும் ஒன்று மஞ்சள் நிறமாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு தான் கேட்குறாங்க. நமக்கு வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு பேக் தான். ஒரு பேக்கில் வந்து ஆறு ரெட் பால்ஸ் இருக்குது, ஃபோர் வந்து எல்லோ பால்ஸாக இருக்குது. நமக்கு வந்து என்ன எத்தனை பால்ஸ் எடுக்கிறோம், நம்ம நாம் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா நான்கு பால்ஸை எடுக்கிறோம், ஃபோர் பால்ஸை எடுக்கிறோம். அந்த ஃபோர் பால்ஸில் வந்து மூணு பால் ரெட்டாக இருக்கணும், ஒரு பால் வந்து எல்லோவாக இருக்கணும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. டோட்டலாக எத்தனை பால்ஸ் இருக்குது, பத்து பால் இருக்குது ஒரு பேக்குள்ளே. சரிங்களா? டென் பால்ஸ் இருக்குது. ஸோ அதில் நமக்கு நாலு தான் தேவை. நாலுலேயும் மூணு ரெட்டாக இருக்கணும், ஒன்று எல்லோவாக இருக்கணும். இதுக்கான ப்ராபபிலிட்டி என்னன்னு தான் கேட்குறாங்க. சிம்பிள் தான். நான் இப்போ சொன்னதை நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுச்சுன்னா அப்படியே ஈஸியாகவே போட்டலாம். நமக்கு தேவை ப்ராபபிலிட்டி. ஓகேங்களா? ப்ராபபிலிட்டி தேவை. ஸோ ஆறு வந்து சிவப்பு பால் வந்து ஆறு இருக்கா, ஆறு பால்லேருந்து நமக்கு எத்தனை பால் தேவை, மூணு பால் சிவப்பு பாலாக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், ஒரு பால் மஞ்சள் பாலாக இருக்கலாம். மஞ்சள் பாலோட டோட்டல் எவ்வளோ, நாலு வந்து மஞ்சள் பால்ஸ் அந்த பேக்குள்ளே இருக்குது. அதில் நமக்கு ஒரு பால்ஸ் மட்டும்தான் தேவை. ஓகேவா? ஸோ டோட்டல் பாருங்கள், டோட்டல் வந்து பத்து பால்ஸ் இருக்குன்னு சொன்னேன். ஸோ பத்து பாலில் மொத்தமாக எத்தனை பால் எடுக்கிறோம், நாலு பால் எடுக்கிறோம். அவ்வளோதான். இதை போட்டோமா? இங்கே என்னன்னு கொடுத்துருக்காங்க, மற்றும்னு கொடுத்துருக்காங்க. மற்றும்னா என்னது, அண்ட் ஆப்ரேஷன் அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம மல்டிப்ளிகேஷன் தான் பண்ண போகிறோம். இது வந்து இன்ட்ரடக்ஷன்லேயே நான் வீடியோவில் சொல்லிட்டேன். ஸோ ஸோ நீங்கள் பார்க்கல அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க பார்த்துடுங்க. அண்ட் அப்படின்னாக்கா மற்றும் அப்படின்னாக்கா பெருக்கல் பண்ணுவோம் நம்ம.
ஆர் அல்லது அப்படின்னாக்கா நம்ம ப்ளஸ் பண்ணுவோம், அவ்வளோதான், சிம்பிள். இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும், சம் ஈஸியாக போட்டுடலாம். பெருசாக எதுவுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்க தேவையில்ல. ஸோ என்ன சொன்னேன்? ஸோ வந்து ஆறு வந்து நம்ம மூணு டைம் குறைச்சி எழுத போகிறோம். கீழே என்ன பகுதியில் வந்து மூணு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இங்கே ஸோ மூணு டைம் குறைச்சி எழுத போகிறோம், அவ்வளோதான். Six into five into four. ஓகேங்களா? அடுத்தது கீழே ஃபேக்டோரியல் மாதிரி one into two into three அப்படின்னு டைமு எழுதுவோம் நம்ம. ஸோ அடுத்தது பாருங்கள், ஃபோர் வந்து ஒரு டைம் தான், அதனால் ஃபோர் அப்படிங்கிறத அப்படியே போட்டுருங்க. கீழே வந்து பகுதியில் நம்ம டோட்டல் தான் எழுதிருக்கோம். டோட்டல் அப்படிங்கிறது இங்கே. ஸோ தொகுதியில் வந்து நமக்கு என்ன தேவையோ அதை தான் நான் எழுதியிருக்கேன். ஸோ அதே தான் ஃபார்முலா தான். ப்ராபபிலிட்டிக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோலேருந்து சொல்கிறது டோட்டல் வந்து பகுதியில் இருக்கணும், தொகுதியில் நமக்கு என்ன தேவையோ அதை தான் எழுத போகிறோம். சரிங்களா? இப்போ இங்கே பாருங்கள், டென்னு வந்து ஃபோர் டைம்ஸ் நம்ம எழுதுகிறோம். ஃபோர் டைம்ஸ் குறைச்சி எழுதணும், அதிகப்படுத்தி எழுதக்கூடாது, குறைச்சி எழுதணும். சரிங்களா? Ten into nine into eight into seven அப்படிங்கிறது. ஸோ அடுத்தது ஃபோர் அப்படிங்கிறது one into two into three into four அப்படிங்கிற மாதிரி ஃபேக்டோரியலில் நம்ம எழுதுகிறோம். சரிங்களா? ஸோ இங்கே அடிக்க முடியும் பாருங்கள். ஸோ இங்கே வந்து டூவை நம்ம த்ரீ டைம்ஸ் அடிச்சிடலாங்களா? த்ரீயும் த்ரீயும் இங்கே கேன்சல் ஆகிடுது. அதுக்கப்புறம் மேலே அடிக்க முடியல, கீழே எதை எதை கேன்சல் பண்ணலான்னு பாருங்கள். த்ரீயை வந்து நம்ம மூ ஒன்பது அடிச்சிடலாமா பாருங்கள், த்ரீ டைம்ஸ் வந்துடும். ஸோ அடுத்தது பாருங்கள் எட்டு அப்படிங்கிறது. ஸோ இங்கே ஃபோர் வந்து டூ டைம் இருக்கும் எட்டில், இங்கே டூ டூ கேன்சல் பண்ணுங்கள். இப்போ என்னென்ன இருக்குது பாருங்கள், மேலே ஃபைவ் இருக்குது, ஃபோர் இருக்குது, இன்னொன்று அகைன் ஃபோர், இங்கே ஒரு ஃபோர் இருக்குது இல்லையா, அந்த ஃபோர் எழுதியிருக்கேன். கீழே பாருங்கள் டென் இருக்கும். அடுத்தது த்ரீங்கிறது இருக்குது, செவன் அப்படிங்கிறத நம்ம அடிக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. ஸோ இதை அகைன் வந்து அடிக்கலாம் பாருங்கள். ஃபைவ் வந்து இங்கே டூ டைம்ஸ் அடிச்சிடலாங்களா? அடுத்தது என்ன பண்ணலான்னு பாருங்கள், டூ டைமாக டூ வந்து இங்கே ரெண்டு டைம் அடிச்சிடலாம். ஸோ ஓகேங்களா? மேலே வந்து ஃபோர் இன்ட்டு டூ தான் இருக்குது, எயிட் அப்படிங்கிறது கிடைக்கும். கீழே வந்து த்ரீ இன்ட்டு செவன் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறது, ஏழு மூணு இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது தான் இந்த கொஷினோட ஆன்சர். ஓகேங்களா? இது கிளியராக புரியுதான்னு பாருங்கள். சிம்பிள், நம்ம என்ன கொடுத்துருக்கோமோ டோட்டல் பால்ஸ் எவ்வளவோ அதை வந்து நம்ம கீழே எழுத போகிறோம். நமக்கு என்ன தேவை, எத்தனை பால்ஸ் அப்படிங்கிறத நம்ம மேலே தொகுதியில் எழுதியிருக்கோம். த்ரீ பால்ஸ் அப்படிங்கிறது ரெட்லேருந்து எடுக்கிறோம், ரெட்டோட டோட்டல் வந்து சிக்ஸு. ஒரு பால் வந்து எல்லோவில் எடுக்கிறோம், அது ஃபோர், டோட்டல் வந்து ஃபோர், அவ்வளோதான். டோட்டல் பால்ஸ் வந்து டென் இருக்குது, அதில் நாலு பால்ஸ் நம்ம எடுக்கிறோம். அந்த நாலு பால்ஸில் மூணு பால்ஸ் வந்து ரெட்டு, ஒரு பால்ஸ் வந்து எல்லோ. ஓகேங்களா? இது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுச்சுன்னா அடுத்த கொஷின் ரொம்ப ஈஸி. ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள். ஒரு பையில் ஆறு சிவப்பு பந்துகள் மற்றும் நாலு மஞ்சள் பந்துகள் உள்ளன. மூன்று பந்துகள் சீரற்ற முறையில் எடுக்கப்படுகின்றன. ஒன்று வந்து சிவப்பு நிறமாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே பாருங்களேன், இந்த கொஷினில் ஸோ ஆறு சிவப்பு பால் இருக்குது ஒரு பேக்கில், ஒரு பேக்கில் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரெண்டு பேக்கில் ஒரு பேக்கு ஆறு சிவப்பு பால் இருக்குது, நாலு மஞ்சள் பால் அந்த பாக் அந்த பேக்குள்ளே இருக்குது. அப்போ டோட்டலாக பத்து பால் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சிச்சு. மூணு பால் வந்து சீரற்ற முறையில் எடுக்கிறாங்க. ஸோ லைனாக எடுக்கல, அவங்க எந்த பால்னு தெரியாமல் எடுக்கிறாங்க. மூணு பால் எடுக்கிறாங்க. ஆனால் ஒன்று வந்து சிவப்பு நிறமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூணு பாலில் ஒன்று ரெட் கலராக இருந்தாக்கா மீதி ரெண்டு பால் என்னவா எடுத்திருப்பாங்க? கண்டிப்பாக எல்லோவாக தான் இருக்கும். சரிங்களா? மூணு பால்ஸ் வந்து எடுத்துட்டாங்க, அதில் ஒன்று ரெட் அப்படிங்கிறது கொஷினில் கேட்டாங்க. மீதி ரெண்டு வந்து கண்டிப்பாக எல்லோவாக தான் இருக்கும், வேறு எந்த பாசிபிளும் இருக்காது. ஏன்னா பேக்குள்ளே ரெட்டும் எல்லோ மட்டும்தான் இருக்குது, ரெண்டே கலர் தான். சரிங்களா? இது தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஸோ இந்த மாதிரி கொஷினும் கேட்பாங்க, அதனால் இது கொடுத்துருக்கேன். ஸோ ப்ராபபிலிட்டியில் பாருங்கள், டோட்டல் பால்ஸ் எத்தனை? டென் பால்ஸ் இருக்குங்களா? டென் பால்ஸில் நம்ம எத்தனை பால் எடுக்க போகிறோம்? மூணு பால் எடுக்க போகிறோம். அதை நீங்கள் தொகு பகுதியில் இருக்கிறத டோட்டல் எழுதிருங்க ஃபர்ஸ்ட்டு. அடுத்தது வந்து ரெட் பால்ஸ் வந்து ஒன்று எடுக்கிறோம்னு வச்சுங்க. ரெட் பால்ஸ் ஆறு இருக்கா? ஸோ அதில் வந்து நம்ம ஒரு பாலை எடுக்க போகிறோம். அடுத்தது வந்து எல்லோவில் இருக்கிறது ஃபோர் பால்ஸ் வந்து எல்லோவில் இருக்குது. அதில் எத்தனை எடுக்க போகிறோம்? டூ. டூ வந்து எடுக்க போகிறோம்னு கொஷினில் கொடுக்கல, ஆனால் அதுதாங்கிறத நம்ம அசியூம் பண்ணிடணும். அடுத்தது பாருங்கள், இதில் மற்றும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். ஸோ ஓகேவா? இதை வந்துட்டு நம்ம குறைச்சி அப்படியே எழுதிடலாம். இப்போது சிக்ஸ் அப்படிங்கிறது அப்படியே தான் வரும், ஒரு டைம் தான். ஃபோர் அப்படிங்கிறத டூ டைம் நீங்கள் குறைச்சி எழுதுங்க. ஃபோர் இன்ட்டு த்ரீ அப்படின்ட்டு வரும். இங்கே ஃபேக்டோரியலில் ஒன் இன்ட்டு டூ அப்படின்ட்டு வரும். இங்கே டென் வந்து த்ரீ டைம்ஸ் வந்து குறைச்சி எழுதுங்க. டென்னு நைனு இன்ட்டு எயிட்டு, கீழே வந்து factorial one into two into three. ஓகேவா? ஸோ இதை நீங்கள் அடித்து எழுதுனீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு த்ரீ பை டென் அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்கும். ஓகேவா? இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது கொஷின் பாருங்கள். ஒரு பையில் ஆறு சிவப்பு பந்துகள் மற்றும் நான்கு மஞ்சள் பந்துகள் உள்ளன. இரண்டு பந்துகள் சீரற்ற முறையில் எடுக்கப்படுகின்றன. ரெண்டு சிவப்பு அல்லது ரெண்டு மஞ்சள் நிறமாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன? சரிங்களா? இது வேறு மெத்தட் இதுலேயே. ஸோ இதில் வந்து ஒரு பேக்கில் தான் ஆறு சிவப்பு பந்துகள் நாலு மஞ்சள் பந்துகள்னு சொல்லிட்டாங்க. அப்போ டோட்டல் வந்து டென் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. ரெண்டு பால் எடுக்க போகிறோம். ரெண்டுமே வந்து ரெட்டாக இருக்கலாம், இல்லைன்னா ரெண்டுமே எல்லோவாக இருக்கலாம். அப்படி தான் கேட்டிருக்காங்க. அல்லது அப்படின்னாக்கா நம்ம ப்ளஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ கொஷின் போட்டுடலாம் நம்ம. டோ டோட்டல் எவ்வளோ நமக்கு கிடச்சிருக்கு? ஸோ டென் பால்ஸு, டென் பால்ஸ்லேருந்து நம்ம ரெண்டு பால்ஸை எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ அடுத்தது பாருங்கள், ரெண்டு சிவப்பு பந்து இல்லைன்னா ரெண்டு மஞ்சள் பந்து நமக்கு கிடைக்கணும். இது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் தான் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சிடணும். ஏன்னா அல்லதுன்னா நம்ம ப்ளஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ ரெண்டு வந்து ரெண்டுமே ரெண்டு தான். ஸோ ஓகேங்களா? ஆறு சிவப்பு பந்துலேருந்து ரெண்டு எடுக்கலாம், இல்லை நாலு மஞ்சள் பந்துலேருந்து ரெண்டு எடுக்கலாம். ஸோ இதுதான் கொஷினாக கேட்டிருக்காங்க. இது வந்து டிரைவ் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ ஆறு வந்து ரெண்டு டைம் குறைச்சி எழுதுங்க. ஆறு இன்ட்டு அஞ்சு ஸோ கீழே வந்து ஃபேக்டோரியல் மெத்தடில் ஒன் இன்ட்டு டூ அப்படிங்கிறது. ஸோ அடுத்தது பாருங்கள், இங்கே ஃபோர் வந்து டூ டைம் குறைச்சி எழுதுங்க, ஃபோர் இன்ட்டு த்ரீ. இங்கே ஒன் இன்ட்டு டூ அப்படிங்கிறது. இங்கே டென்னு பாருங்கள், டென்னு டென் டைம் ரெண்டு டைம் குறைச்சி எழுதுங்க, டென் இன்ட்டு நைன் அப்படிங்கிறது ஒன் இன்ட்டு டூ அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இதெல்லாம் அடிங்க பார்க்கலாம். டூ வந்து ஃபைவ் அப்படிங்கிறது ரெண்டு டைம் வந்துடும். அடுத்தது இங்கே டூவால் டூ அடிச்சிடலாம். இங்கே டூ வந்து த்ரீ டைம்ஸ் அடிச்சிடலாம் பாருங்கள். ஓகேவா? மேலே என்ன வேல்யூஸ் இருக்குது பாருங்கள், ஐமூ பாஞ்சு அப்படிங்கிறது இருக்கும், ப்ளஸில் ரெண்டு மூ ஆறு அப்படிங்கிறது இருக்கும். கீழே வந்து ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறது இருக்கும். இதை நீங்கள் ஆட் பண்ணுங்கள், பதினஞ்சு ப்ளஸ் ஆறு அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஒன், கீழே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? Twenty one divide by forty five அப்படிங்கிறது. இது இன்னும் நீங்கள் மூணால் கூட அடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா செவன் பை ஃபிஃப்டீன் அப்படிங்கிறது தான் இந்த கொஷினோட ஆன்சர். இது கொஞ்சம் கிளியராக உங்களுக்கு புரியுதான்னு நான் பாருங்கள். ஸோ அல்லது அப்படிங்கிறது நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ரெண்டுமே சிவப்பு பாலாக இருக்கும், இல்லைன்னா ரெண்டுமே மஞ்சள் பாலாக இருக்கும். அதுக்கான பாசிபிலிட்டி தான் நம்ம இப்போ செக் பண்ணோம். சரிங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். ஸோ ஒரு பையில் ஆறு சிவப்பு பந்துகள் மற்றும் நாலு மஞ்சள் பந்துகள் உள்ளன. மூன்று பந்துகள் சீரற்ற முறையில் எடுக்கப்படுகின்றன. எதுவுமே சிவப்பு நிறமாக இல்லை என்பதற்கான நிகழ்தகவு என்ன? சிவப்பு பந்தே இருக்கக்கூடாது. இப்போ இந்த மூணு பால்ஸ் வந்து எடுக்கிறாங்க, டென் பால்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து மூணு எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். மூணில் எதுவுமே ரெட்டாக இருக்கக்கூடாது, ஜீரோ ரெட்டாக இருக்கணும். அப்போ அந்த மூணுமே என்னவாக இருக்கும்? எல்லோ பால்ஸாக மட்டும்தான் இருக்கும், வேறு கலர் வந்து அந்த பேக்கில் கிடையாது. ஓகேவா? கொஷின் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னா ஆன்சர் ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? இப்போ போட்டுட்டுங்களா? இப்போ டோட்டல் பால்ஸ் வந்து டென் அப்படிங்கிறது தெரியும். டென்னுலேருந்து நம்ம எத்தனை பால் எடுக்கிறோம்? த்ரீ பால்ஸ் எடுக்கிறோம். நமக்கு வந்து சிவப்பு பால்ஸே இல்லை, ஜீரோ அப்படிங்கிறதால அதை விட்டுருங்க. அப்போ மஞ்சள் பாலை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபோர் மஞ்சள் பால்லேருந்து நமக்கு எத்தனை எடுக்க போகிறாங்க? மூணு எடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஃபோர் வந்து த்ரீ டைம்ஸ் குறைச்சி எழுதுங்க. Four three into two. So one into two into three அப்படிங்கிறது ஃபேக்டோரியல் மெத்தடில் எழுதுங்க. கீழே வந்து டென் டென் அப்படிங்கிறது த்ரீ டைம்ஸ் குறைச்சி எழுதுங்க. Ten into nine into eight. இங்கே ஃபேக்டோரியல் மெத்தடில் one into two into three அப்படின்ட்டு வந்துடும். ஸோ இதை சிம்ப்ளிஃபை பண்ணிவிடுங்க. ஸோ இது one two one into two into three அப்படிங்கிறது இங்கேயும் பகுதியில் இருக்குது, இங்கேயும் அப்படி இருக்குது. இங்கே வந்து டேரெக்டாகவே அடிச்சிடுங்க. மேலே இருந்த என்ன இருக்குது பாருங்கள், ஃபோர் த்ரீ டூ அப்படிங்கிறது என்னென்னு இருந்திருக்கும்? Four into three into two divide by ten into nine into eight அப்படிங்கிறது இருந்திருக்கும். இங்கே த்ரீ வந்து த்ரீ டைம்ஸ் அடிச்சிடுங்க. டூ வந்து ஃபோர் இங்கே வந்துடும், ரெண்டு டைம் இருக்கும். இங்கே ஃபோரால் ஃபோர் கேன்சல் பண்ணிடலாம் பாருங்கள்.
ஓகே, ஃபோர் நீங்கள் கேன்சல் பண்ணிடலாம். மேலே வந்துட்டு ஒன்று தான் இருக்கும். ஸோ டென் இன்ட்டு த்ரீ அப்படிங்கிறது தேர்ட்டி அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். அப்போ இந்த கொஷினோட ஆன்சர் ஒன் பை தேர்ட்டி அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ ஒரு பேக்கில் ரெண்டு பால்ஸ் எடுக்கிற மாதிரி பாசிபிள் தான் பார்த்தோம். ஸோ இது வந்து மூணு பால்ஸ் எடுக்கிற மாதிரி. ஸோ மூணு கலர் பால்ஸ் எடுக்கிற மாதிரி பார்த்துடலாம். ஃபிஃப்த்து கொஷினில் ஒரு பையில் ஆறு சிவப்பு பந்துகள் மற்றும் நாலு மஞ்சள் நிற பந்துகள் மற்றும் ரெண்டு பச்சை பந்துகள் உள்ளன. நான்கு பந்துகள் சீரற்ற முறையில் எடுக்கிறாங்க. இப்போ ரெண்டு சிவப்பு, ஒன்று வந்து மஞ்சள் மற்றும் ஒன்று வந்து பச்சை நிறத்தில் இருக்கும் நிகழ்தகவு என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ டோட்டல் நமக்கு தெரியும். இப்போது six plus four into two அப்படிங்கிறது டென் இருக்குது அப்படிங்கிறது, சாரி டுவெல் டுவெல் பால்ஸ் தான் டோட்டலாக இருக்குது. அந்த டுவெல் பால்ஸில் சிக்ஸ் வந்து நமக்கு ரெட்டாக இருக்குது, ஃபோர் வந்து எல்லோ கலரில் இருக்குது, டூ வந்து க்ரீன் கலரில் இருக்குது. நாம் பிக் பண்ண வேண்டியது நான்கு பால்ஸ் எடுக்கிறோம். ஃபோர் பால்ஸை வந்துட்டு நாம் எடுக்கிறோம். அதில் பாருங்கள், ஃபோர் பால்ஸில் ரெண்டு வந்து ரெட்டாக இருக்கும். சரிங்களா? ஒன்று வந்து எல்லோ கலரில் இருக்குது, ஒன்று வந்து க்ரீன் கலரில் இருக்குது. ஸோ இதை தான் நம்ம எடுக்க போகிறோம். ஓகேங்களா? டோட்டல் பால்ஸை நமக்கு தெரிஞ்சிச்சு. டுவெல் அப்படிங்கிறது ஃபோர் பால்ஸை பிக் பண்ணுறோம். அதில் டூ ரெட்டு, ஒன்று எல்லோ, ஒன்று க்ரீன், அவ்வளோதான். ஸோ கொஷின் வந்துட்டு இப்படி கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க. ஆனால் சேம் ஃபார்மேட்டில் தான் அதை நம்ம போட போகிறோம். டோட்டல் அப்படிங்கிறது பாருங்கள், டுவெல் பால்ஸ் இருக்குது. அதில் ஃபோர் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ ரெட் பால்ஸ் ஆறில் ரெண்டு எடுக்க போகிறோம். ஃபோர் வந்து எல்லோ பால்ஸ் அதுலேருந்து ஒன்று எடுக்க போகிறோம். டூ வந்து க்ரீன் பால்ஸ் அதுலேருந்து ஒன்று எடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து அண்ட் ஆப்ரேஷன் தான், அதனால் மல்டிப்ளிகேஷன் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். ஸோ மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா இங்கே வந்து two times six into five அப்படின்ட்டு வரும். கீழே வந்து ஒன் இன்ட்டு டூ அப்படின்ட்டு இருக்கும். இன்ட்டு இங்கே ரெண்டுமே ஒரு டைம் தான் அப்படிங்கிறதால ஃபோர் இங்கே டூ அப்படிங்கிறது வரும். இங்கே என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஒரு டைம் அப்படிங்கிறதால அப்படியே நான் எழுதியிருக்கேன் டேரெக்டாக. இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் அப்படிங்கிறது ஃபோர் டைம் குறைக்கணும். Twelve eleven ten into nine அப்படிங்கிறது. அடுத்தது வந்து ஃபேக்டோரியலில் one into two into three into four. ஓகேவா? ஸோ இதை அடிச்சிடலாம் பாருங்கள். டூ இது வந்து த்ரீயால் அடிச்சிடலாமா? அடுத்து பாருங்கள், டூ வந்து இங்கே ஃபைவ் ஃபைவால் அடிச்சிடலாம். இங்கே த்ரீ ஃபோர் அப்படிங்கிறது டுவெல் வரும். இங்கே டுவெல் அப்படிங்கிறத அடிச்சிருங்க. ஸோ வேறு எதுவும் அடிக்க முடியாது, ஏன்னா பகுதியில் எதுவுமே இல்லை. மேலே என்னன்ட்டு வரும் பாருங்கள், த்ரீ இருக்கும், ஃபைவ் இருக்கும், இந்த ஃபோர் இன்ட்டு டூ அப்படியே வரும், ஃபோர் இன்ட்டு டூ. அடுத்து கீழே பாருங்கள், லெவன் அப்படியே இருக்குங்களா, ஃபைவ் அப்படியே இருக்குது, இன்ட்டு நைன் அப்படியே இருக்குது. ஓகேங்களா? த்ரீ வந்துட்டு அடிச்சிடுங்க த்ரீ டைம்ஸு. அடுத்தது ஃபைவ் ஃபைவ் நீங்கள் அடிச்சிடலாம்.
ஸோ இதெல்லாமே கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். ஃபோர் இன்ட்டு டூ அப்படிங்கிறது தொகுதியில் இருக்குது, பகுதியில் வந்து லெவன் இன்ட்டு த்ரீ அப்படிங்கிறது. இங்கே ஃபோர் இன்ட்டு டூ அப்படிங்கிறது எயிட்டு, கீழே வந்து தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிறது. ஸோ இந்த கொஷினோட ஆன்சர் வந்து eight divide by thirty three அப்படிங்கிறது தான் இந்த கொஷினோட ஆன்சர். ஓகே, இது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ஒரு பேக்கில் எத்தனை கலர் பால்ஸ் இருந்தாலும் சேம் மெத்தடில் தான் நம்ம போட போகிறோம். உங்களுக்கு த்ரீ கலர்ஸ் தான் கேட்பாங்க மேக்ஸிமம். ஓகேங்களா? அடுத்தது உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் சம் மாதிரி கொடுத்துருக்கேன். இதில் வந்து ரெண்டு கலர்ஸை வந்து நீங்கள் பிக் பண்ணி எடுக்கிற மாதிரி தான். குறைந்தபட்சம் இதில் பாருங்கள், கொஷின் நான் கிளியராக படிச்சிடறேன். ஒரு பேக்கில் வந்துட்டு ஆறு சிவப்பு பந்துகள் மற்றும் நான்கு மஞ்சள் பந்துகள் உள்ளன. நான்கு பந்துகள் சீரற்ற முறையில் எடுக்கப்படுகின்றன. குறைந்தபட்சம் ஒன்று வந்து சிவப்பு நிறமாக இருக்கிறதுக்கான நிகழ்தகவு என்னன்னு தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? குறைந்தபட்சம் அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் அப்படின்னு அர்த்தம். அட்லீஸ்ட் ஒரு பாலாச்சி ரெட் கலரில் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இது ஹிண்ட்டு மாதிரி சொல்லிடுறேன், இதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபோர் பால்ஸை வந்து நம்ம பிக் பண்ணுறோம், சரிங்களா? அதில் ஒரு பால்ஸு ரெட்டாகவும் இருக்கலாம். அப்போ இந்த ஃபோர் பால்ஸில் ரெண்டு பால் ரெட்டாகவும் இருக்கலாம். ஸோ அட்லீஸ்ட் ஒன்றுனா ஒன்று இருந்தாலும் நம்ம எடுத்துப்போம், ரெண்டு பாலாக இருந்தாலும் எடுத்துப்போம். ஏன்னா அதில் ஒரு பால் ரெட்டாக இருக்கு இல்லையா? அப்போ இந்த ஃபோர் ரெட் பால்ஸில் த்ரீ ரெட் பால்ஸும் இருக்கலாம், இல்லைன்னா ஃபோருமே ரெட்டாக இருக்கலாம். அட்லீஸ்ட் ஒன்று ஒன்றாச்சும் ரெட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான பாசிபிள் தான் கேட்குறாங்க. ஸோ இது வந்துட்டு என்னென்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து அல்லது அப்படிங்கிறது தான். ஸோ இதை வந்து ப்ளஸ் பண்ணிடணும் நம்ம. ஓகேவா? கீழே டோட்டல் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். டோட்டல் பால்ஸு டென் பால்ஸு, அதுலேருந்து ஃபோர் பால்ஸை நம்ம எடுக்கிறோம். டென் சி ஃபோர் பால்ஸை நம்ம எடுக்கிறோம். இதுதான் டோட்டலுக்கு வரும். ஸோ இதை வந்து சிம்ப்ளிஃபை பண்ணி நீங்கள் போட்டலாம். ஸோ நான் அதையும் உங்களுக்கு லைட்டாக சொல்லிடுறேன். ரெட் பால்ஸ் வந்து சிக்ஸ் இருக்குங்களா? அதில் ஒரு பால்ஸ் வந்து ரெட்டாக இருந்தாலும் நம்ம எடுத்துப்போம். அப்படி ஒரு பால் ரெட்டாக இருந்துச்சுன்னா அந்த நாலு பால் பிக் பண்ணுறதுல மீதி மூணு என்னவாக இருக்கும்? கண்டிப்பாக எல்லோ பாலாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சிக்ஸ் பால்ஸில் ரெண்டு பால் ரெட்டாக இருக்கலாம். ரெண்டு பால் ரெட்டாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம எடுத்துப்போம். ஒரு பாலை வந்து ரெட்டாக இருந்துச்சுனாவே நம்ம எடுத்துப்போம், ஏன்னா குறைந்தபட்சம்னு கே சொல்லிட்டாங்க. அடுத்து இங்கே ரெண்டு பால் ரெட்டாக இருந்துச்சுன்னா மீதி எல்லோ பாலில் வந்து ரெண்டு இருக்கும். ஓகே, நம்ம மொத்தமாக எடுக்க போகிறது நாலு அப்படிங்கிறதால. அதே மாதிரி தான் இங்கே வந்து ரெட் பாலில் மூணு பால் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா மீதி வந்து எல்லோவில் ஒரு பால் இருக்கும். அடுத்தது பாருங்கள், அப்படி இல்லைன்னா ஸோ ரெட் பால்ஸாகவே நாலுமே இருக்கலாம். ஓகே, இது டோட்டல் டிவைட் பைல டென் சி ஃபோர் அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். இதை சிம்ப்ளிஃபை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஆன்சரும் நான் சொல்லிடுறேன் எவ்வளோ வருதுன்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். Two nought nine divide by two ten அப்படிங்கிறது தான் இந்த கொஷினோட ஆன்சராக. ஸோ ஆன்சராக வரும். இது வருதான்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா?
இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் இருக்க இன்ஃபர்மேஷன் கிளியராக உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சேனலுக்கு நியூவாக இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ராபபிலிட்டி பேஸ் பண்ணி இந்த வீடியோ தான் லாஸ்ட்டாக நான் கொடுக்குறேன், சரிங்களா? அடுத்த வீடியோவில் வந்து அளவியல் சார்ந்த வீடியோஸ் நான் கொடுக்குறேன். Okay, thank you to all.